எல்லாருக்கும் சுப்பிரபாதம். ஒரு ஸ்லோகம், அழகான ஸ்லோகம். நம்ம பரத்தியார்ட்ட என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு இதுக்கு முன்னால் சொன்ன ஸ்லோகத்தில் நேற்றைய தினம் எவ்வளோ நெருங்கிய நண்பன் நண்பனாக இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லாதேன்னு பார்த்தோம். அதை ஒட்டின விஷயந்தான் இதுவும். என்னென்ன விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது, இது நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். செல்வங்கள் நஷ்டம் வந்தால் அதை வெளியில் சொல்லக்கூடாது, நிச்சயமாக சொல்லக்கூடாது. அதனால் பல தோஷங்கள் வந்து சேரும். அப்புறம் சொந்த வாழ்க்கையில் நடந்த சில சோகங்கள், மனஸ்தாபம்னு பேர். அதை தவிர சில குடும்பங்களில் மனைவியினுடைய தர தவறான நடவடிக்கை, இது என்ன தவறுன்னு அவாவா சிந்தனைக்கு போயிடும், அது அதை நம்ம விளக்க வேண்டாம். கிரகிணியாக சரித்தாலிச்ச அப்படின்னு. அப்புறம் நமக்கு இழிவான வார்த்தைகள் நம்ம யாராவது நம்மளை திட்டி இருந்தால் அதை வெளியில் சொல்லக்கூடாது, அபமானம். இதெல்லாம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இழிவான வார்த்தைகள் இருந்தால் அது நம்ம யாருக்குமே சொல்லக்கூடாது. அதெல்லாம் நமக்கு அவமானத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மறுபடியும் பார்க்கலாம் ஸ்லோகத்தை. அர்த்தநாச மனஸ்தாபம் கிரகிணியா கிரகிண்யாக சரிதானிச்ச நீச்சம் வாக்கியம் ச அபமானம் மதிமானன பிரகாசயேத மதிமான் ந பிரகாசயேத. புத்திசாலிகள் இதையெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது. அர்த்தநாசம், செல்வம் பெடுத்துனா யாரும் சொல்லக்கூடாது. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ என்ன பண்ணுறோம்னா, நடைமுறையில் ஒரு சிட்ஃபண்டில் போனால் ஏமாத்திடலாம்னு வச்சுக்கோ, இதை மூணு பூரா சொல்லிட்டே இருக்கான். சொன்னால் என்ன உடனடியாக என்ன பலன் பார்ப்போம். என்கிட்ட சொன்னேன், அந்த ஒரு லட்சம் போட்டேன் போயிடுத்துன்னு. நான் இதை வெளியில் போய் சொல்லுவேன். அவன் ரெண்டு லட்சம் போட்டானா என் போயிட்டானான். அவன் இன்னொருத்தனை சொல்லுவான், அவன்கிட்ட பல லட்சம் போட்டான் ஐயா, நான் அன்றைக்கே போடாதேன்னு சொன்னேன். அவன் ஏதோ நல்லா புத்தி சொல்லா மாதிரி. அப்புறம் இன்னொருத்தன், அவனுக்கெல்லாம் நல்லா வேணும்யா, சம்பாதிச்சு அப்படி தானே, அப்படி தான் போகும். நீ ஏன்டா வெளியில் சொல்கிற ஒரு லட்சம் போனத்தை யாரா பத்து பைசா தரப்போகிறானா ஒரு லட்சம் போச்சுன்னு, அதை போய் ஏன் சொல்கிற? அப்புறம் தனக்கு ஏற்பட்ட மனஸ்தாபம், துன்பங்கள், சோகங்கள், சோகங்கள்லாம் யார்த்தையும் சொல்லக்கூடாது. ஆறுதல் சொல்ல மாட்டான், விபரீதம் தான் சோகம். சின்ன சோகமாக வச்சுப்போமே, வண்டியில் போனால் கீழே விழுந்துட்டேன், இதை இப்போ வெளியில் சொன்னால் என்ன ஆகும்னா, அவன் உடனே நான் அப்போவே நினச்சேன், நீ வேகமாக போகும்போதே நினச்சேன் நீ விழுவேன்னு நான் தெரியும், என்னைக்கா விழுவேன்னு இன்னொருத்தன் சொல்லுவான். அவ்வளோதானே, ஃப்ராக்சர் இல்லையா, நீ போன போகிறது காயால் உடஞ்சிருக்கேன் மேடம், நீ எப்போ எப்போ தானே போகிறேன்போம். நல்ல வார்த்தை சொல்ல மாட்டானுங்க. நீ சொல்கிறதுனால என்ன லாபம் நினச்சிட்டு இருக்க பொறுத்தேன்.
அடுத்தது கிரகிணியாக சரித்தானித்து, மனைவியினுடைய கட்ட நடவடிக்கையை வெளியில் சொல்லாது. அதனால் என்னென்ன தவறு வரும்னு நீங்கள் சிந்தனை பண்ணுங்க, நான் அதை உங்கள் எண்ணத்தை விட்டுட்டேன். அப்புறம் நீச்சம் வாக்கியம், புறத்தியார் நம்மளை திட்டினதாகவும் வெளியில் சொல்லக்கூடாது. அவன் என்னை மூளை கட்டவன் திட்டினான்னு சொல்லுங்க, நல்ல வேளை அவனா அவ்வளோ சொன்னான், நான் அவனுக்கு மூளையே இல்லைன்னு சொல்லியிருப்பேன், இருந்தால் தானே கெட்டு போகும் மாயவன். சொல்லக்கூடாது, இதெல்லாம் பேசவே கூடாது. மதிமானு நான் பிரகாச ஏத்த, கெட்டிக்காரங்கள்லாம் இதெல்லாம் வெளியிலே சொல்ல மாட்டான்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் சொன்னால் எல்லாம் விபரீதம் தான். நீ எதுக்கு சொல்கிற, உனக்கு என்ன ஆறுதல் வரும்னு நினைக்கிற? அதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு விபரீதம் தான் வரும். இதெல்லாம் வெளியிலேயே சொல்லாதேன்னு. இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வைக்க வேண்டியது. யார்ட்டையும் இதெல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எல்லாருக்கும் சுப்பிரபாதம், எல்லோருக்கும் க்ஷேமங்கள் வரட்டும்.